குழந்தை 2 வயசு ஆகி இன்னும் பேசலைன்னு சொன்னால் பல பெற்றோருக்கு இருக்கிற ஒரு காமனான ஒரு குழப்பம், குழந்தைக்கு ஒருவேளை Autism இருக்குமா அப்படிங்கிறதுங்க. இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டிசத்துக்கும் பேச்சு தாமதத்துக்கும் இடையே இருக்கிற முக்கியமான வித்தியாசங்களை கண்டுபிடிப்பீங்கங்க. ஆக உங்கள் மனதில் இருக்கிற அந்த பயங்கள் குழப்பங்கள் மாறும். குழந்தைகளை நீங்கள் மருத்துவர்கிட்ட கூட்டு போனாலும் நீங்கள் கவனிச்சதை அப்படியே அவங்களுக்கு விளக்கி சொல்லும்போது அந்த மருத்துவர்களுக்கு எளிதாக அந்த பிரச்சனையை கண்டுபிடிக்கிறதும் வசதியாக இருக்குங்க. பல பெற்றோருக்கு ஒரு டினையல் இருக்குதுங்க. என் குழந்தைக்கு Autism இருக்க வாய்ப்பே இல்லைங்க, என் குழந்தை வந்து லேட் டாக்கராக இருக்க வாய்ப்பே இல்லை, கொஞ்சம் முயற்சி பண்ணால் வந்துடும் அப்படி சொல்லி வீட்டில் வச்சு நம்ம போராடிக்கிட்டு இருக்கும்போது அந்த காலம் கடந்து போகுது. நாட்கள் போக போக குழந்தைகளுக்கு கொடுக்குற பயிற்சி வந்து கஷ்டமாகுங்க, அந்த ரிசல்ட் வந்து குறையும். ஆக எவ்வளவு சீக்கிரமாக உங்கள் குழந்தையுடைய அந்த குறைபாடுகளை கண்டுபிடிச்சி எவ்வளவு சீக்கிரமாக அந்த குழந்தைகளுக்கு மருத்துவம் கொடுக்குறீங்களோ பயிற்சி கொடுக்குறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் அந்த குழந்தைகளுக்கு அது நல்லதுங்க. ஆக ஒரு லேட் டாக்கர் அப்படி சொன்னால் தாமதமாக பேசுகிற குழந்தைகள் கண்டிப்பாக ஒரு 4-5 வயசுக்கு பிறகு எல்லாருமே பேசிடுவாங்க. ஆனால் Autism குழந்தைகளுக்கு இந்த பயிற்சி நம்ம தொடர்ந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். அதே போல் முன்னேற்றமும் கொஞ்சம் மெதுவாக தான் வராங்க. முதல்ல நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான வித்தியாசம், குழந்தைக்கு ஒரு சோஷியல் இன்ட்ராக்ஷன் தேவைப்படுதா, அதை விரும்புதா அப்படிங்கிறத பார்க்கணுங்க. பேச்சு தாமதமாக வர்ற குழந்தைகளுக்கு பேச தான் வரலையே தவிர அம்மா அப்பாவுடைய முகத்தை பார்ப்பாங்க. வீட்டுக்கு யாராவது புதுசாக ஒரு ஆள் வந்தாங்கன்னா அவங்களுடைய முகத்தை ஆர்வமாக பார்ப்பாங்க. இங்கே வாங்கன்னு அவங்க நம்மளை பார்த்து கூப்பிடுவாங்க, அல்லது நம்ம கூப்பிட்டா அதுக்கு பதில் சொல்லுவாங்க. இப்படி அடுத்தவங்க கூட நான் வந்து ஒரு தொடர்பில் இருக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத அவங்களுடைய கண்ணாலையும் முகபாவனையாலையும் உடல் மொழியாலையும் காட்டிக்கிட்டே இருப்பாங்கங்க. ஆனால் Autism பாதிப்புள்ள குழந்தைகளுடைய அந்த சோஷியல் பிரெயின் ஒயரிங் வந்து வித்தியாசங்க. அவங்களுக்கு ஆட்களை விட பொருட்கள் தான் அதிகமான கவனத்தை ஈர்க்கும். மற்ற குழந்தைகள்லாம் சேர்ந்து ஒரு விளையாட்டை விளையாடிக்கிட்டு இருக்கும்போது அவங்க தனியாக போய் விளையாடுறதுக்கு விரும்புவாங்க. மற்ற குழந்தைகளோட கூட்டத்தில் இருந்தாலும் அவங்க ஒரு தனி உலகத்தில் இருக்கிறது மாதிரி இருப்பாங்கங்க. ரெண்டாவது முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, தாமதமாக பேச்சு வர்ற குழந்தைகளுக்கு விரல் அதிகமாக பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பிஸ்கட் வேணும்னாலோ ஒரு பழம் வேணும்னு சொன்னாலோ அவங்க வந்து விரலை சுட்டி காமிச்சு அதை நமக்கு காட்டுவாங்கங்க. வானத்தில் ஒரு காக்கா பறக்குதுன்னு சொன்னால் அதை கை காட்டி நமக்கு காமிப்பாங்க. வானத்தில் ஒரு விமானம் போகுதுன்னு சொன்னால் அதை கை காட்டி காமிப்பாங்க. இந்த மாதிரி அவங்க வாய் பேசாவிட்டாலும் அந்த விரல் வந்து நம்ம கூட ஒரு தொடர்புல இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் Autism குழந்தைகளுக்கு இந்த விரல் பாயிண்டிங் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க. சுத்தமாக இருக்காதுன்னு இல்லை, ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்கும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா, அந்த தாமதமாக பேசுகிற குழந்தைகளுக்கு கண்ணு அதிகமாக பேசும். நம்ம பேசும்போது நம்முடைய கண்ணை அவங்க உத்து பார்ப்பாங்க, அல்லது அவங்க நமக்கு சுட்டி காட்டுற ஒரு பொருளை நாமும் பார்க்குறோமா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக திரும்ப நம்முடைய கண்ணை பார்த்து அதை தெரிஞ்சுக்குவாங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்குவாங்கங்க. ஆனால் Autism பாதிப்புள்ள குழந்தைகளுக்கு கண்ணால் நேராக பெற்றோரை உற்று பார்க்கறதுக்கு ஒரு சிரமம் இருக்கலாங்க. அவங்களுக்கு ஒரு சென்சரி ஓவர்லோடாக ஃபீல் பண்ணலாம். ஆக நமது முகத்தை நேராக பார்க்காம அவங்க சைடாக திரும்பி பார்க்கலாம், அல்லது கண் தொடர்பை கம்ப்ளீட்டாகவே அவங்க அவாய்ட் பண்ணலாங்க. பேசுகிறத பொறுத்தவரையில் தாமதமாக பேசுகிற குழந்தைகள் நீங்கள் ஒரு வார்த்தையை உச்சரிச்சிங்கன்னு சொன்னால் அதை திரும்ப சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்கங்க.
அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் Autism குழந்தைகளுக்கு அது ஒரு முக்கியமாக தெரியாது. கூடுதல் அமைதியாகவே இருப்பாங்க. அல்லது ஏதாவது ஒரு சவுண்ட், நமக்கு புரியாத ஒரு sound,
What's on your head?
நீங்கள் அம்மானி சொல்லி கொடுப்பீங்க, ஆனால் அந்த குழந்தை ஆ அப்படி சொல்லி முயற்சி பண்ணாமல் கீ அப்படி ஏதாவது சொல்லிச்சுதுன்னு சொன்னால் ரொபாட்டிக் சவுண்ட்னு சொல்லுவோம். ஆக நீங்கள் உச்சரித்த சத்தத்துக்கும் அந்த குழந்தை சொன்ன சத்தத்துக்கும் தொடர்பே இல்லை அப்படி சொன்னால் அந்த குழந்தைக்கு ஒரு Autism பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாங்க. அதே போலவே ஒரு பொருளை காமிச்சு ஒரு சத்தத்தை எழுப்பணும்னு சொன்னால் கார் அப்படி சொன்னோன்னு சொன்னால் தாமதமாக பேசுகிற குழந்தைகளுக்கு அது கார் அப்படிங்கிறது புரியும். அவங்களால திரும்ப சொல்ல முடியாட்டும் கூட அந்த குழந்தைகளுக்கு இதுதான் கார் அப்படிங்கிற சத்தம் புரியும். ஆனால் Autism பாதிப்புள்ள குழந்தைகளுக்கு அது ஒரு சத்தமாக தான் புரியுமே தவிர இந்த சத்தத்துக்கும் அந்த பொருளுக்கும் இருக்கிற அந்த தொடர்பு புரியாதுங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் அட்டென்ஷனுங்க. இப்போ ஒரு அம்மா ஒரு கோழியை சுட்டி காட்டி அந்த குழந்தை காட்டுது அப்படி சொன்னால் குழந்தை அந்த கோழியை பார்த்துக்கிட்டு நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிறத சொல்றதுக்காக உங்களையும் பார்த்து சிரிக்கும். ஆக நம்ம இணைந்து ஒரு செயலை செய்கிறோம். அந்த மாதிரி அந்த குழந்தை பேசலைன்னா கூட தனது உணர்வுகளால் நமக்கு அதை சொல்லி உறுதிப்படுத்துவாங்க. ஆனால் Autism பாதிப்புள்ள குழந்தைகள் முதல்ல நீங்கள் சுட்டி காட்டுற பொருளை பார்க்க மாட்டாங்க. சில நேரங்கள் உங்களுடைய விரலை பார்ப்பாங்களே தவிர அந்த பொருளை பார்க்க மாட்டாங்க. அந்த பொருளை பார்த்துட்டேன் அப்படிங்கிறத உங்களுக்கு உறுதிப்படுத்துறதுக்காக உங்கள்கிட்ட திரும்பி எந்த ஒரு ரியாக்ஷனும் காமிக்கவும் மாட்டாங்க. ஆக Autism அந்த தாமதமான பேச்சு ரெண்டுக்கு இடையில உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான ரொம்ப முக்கியமான ஒரு அடையாளம் இதுங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா நேம் ரெஸ்பான்ஸுங்க. தாமதமாக பேசுகிற குழந்தை கண்டிப்பாக கண்ணா அப்படி சொல்லி கூப்பிட்டீங்கன்னா உடனே திரும்பி பார்ப்பாங்கங்க. அவங்களுடைய கண்ணால் அல்லது அவங்களுடைய உடல் அசைவால் நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் Autism பாதிப்புள்ள குழந்தைகளை பேர் சொல்லி கூப்பிட்டீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு பதில் இருக்காதுங்க, திரும்பி பார்க்க மாட்டாங்க. பலரும் அந்த குழந்தைக்கு காது கேட்கலையோ அப்படி சொல்லி நினைப்பாங்க. ஆனால் குழந்தைக்கு அந்த சோஷியல் அட்டென்ஷனுக்கான கெப்பாசிட்டி இல்லை.
Hallie. Hallie. Hallie.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெற்றோரை பார்த்து அப்படியே செய்கிற ஒரு பழக்கம் அந்த தாமதமான பேச்சுள்ள குழந்தைகளுக்கு அதிகமாக இருக்காங்க. போல செய்தல், நம்ம பல்லு தேய்க்கிறது போலவே அவங்க பல்லு தேய்ப்பாங்க. நம்ம கை தட்டினா அவங்க திரும்ப கை தட்டுவாங்க. அல்லது நம்ம சமைக்கிறது போல, நம்ம துணி உடுக்கிறது போல அந்த குழந்தைகளும் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவாங்கங்க. நம்ம அவங்கள பார்த்து சிரிச்சா அப்படியே நம்மளை பார்த்து காப்பி பண்ண முடியும். ஏன்னா அவங்க நம்மளை உத்து பார்க்குறாங்க. ஆனால் Autism பாதிப்புள்ள குழந்தைகள் நீ செய்கிற எதுவுமே எனக்கு தேவையில்லை, அது எனக்கு முக்கியம் இல்லை அப்படிங்கிறது போல அந்த குழந்தைக்கு என்ன செய்ய தோணுதோ அதை தான் செய்வாங்கங்க. பேச்சு தாமதமுள்ள குழந்தைகள் மற்ற குழந்தைகளோட சேர்ந்து விளையாடுறதுக்கு, மற்ற குழந்தைகள் விளையாடுறது போலவே விளையாடுறதுக்கு முற்படுவாங்கங்க. குழந்தைகள் மண்ணை வச்சு வீடு கட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த குழந்தை அதை பார்த்தே வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணும். பொம்மை வச்சு விளையாடுறாங்கன்னு சொன்னால் அவங்கள பார்த்தே விளையாடுறதுக்கு முயற்சி பண்ணும். நானும் உங்களை போல விளையாடுறேன் அப்படி சொல்லி பேசலைன்னா கூட அந்த குழந்தைகளுக்கு செய்கையினால காமிக்கும், இதை பாருங்க நானும் செய்திருக்கிறேன் அப்படின்னு. Autism குழந்தைகள் விளையாடுறது மற்ற குழந்தைகள் கூட ஒத்து போகாதுங்க. அவங்களுக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி தான் விளையாடுவாங்க.
அவங்களுடைய விளையாடும் முறையே தனியாக இருக்கும். தனியாக விளையாடுவாங்க. அது மட்டுமல்ல, மற்றவங்களை பார்த்து காப்பி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உணர்வும் வராதுங்க. அதே போல் தான் விளையாடுறதை மற்ற குழந்தைகள் பார்க்கணும், மற்ற குழந்தைகள்கிட்ட காமிக்கணும் அப்படிங்கிற ஆர்வமும் இருக்காது. அவங்க இருக்கிற உலகம் தனி உலகங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா கற்பனை திறனுங்க. தாமதமான பேச்சுள்ள குழந்தைகள் நிறைய கற்பனையை பயன்படுத்துவாங்க. விளையாடும் போது நீங்கள் பார்த்தாலே தெரியும், கையில் ஒரு பொம்மை கிடச்சதுன்னு சொன்னால் அந்த பொம்மைக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க, கொஞ்சுவாங்க. கையில் ஒரு கார் கிடச்சதுன்னு சொன்னால் அது உண்மையிலேயே கார் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த காரை ஓட்டுறது போல ப்ரும் ப்ரும் அப்படி சொல்லி அவங்களால சத்தம் எழுப்ப முடியும். ஆனால் Autism பாதிப்புள்ள குழந்தைகளுக்கு விளையாடும் போது இந்த கற்பனை திறன் ரொம்ப குறைவாக இருக்காங்க. கையில் ஒரு கார் கிடைச்சாலும் அது கார் அப்படின்னு அந்த காரை வச்சு சத்தம் எழுப்பி விளையாடாத விட அதனுடைய சக்கரத்தை அதிகமாக சுற்றி சுற்றி பார்ப்பாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு சைனுங்க. அது மட்டுமல்ல, அந்த காரை ஓட்டி விளையாடுறதுக்கு பதிலாக அடுக்கி அடுக்கி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதுபோல் பில்டிங் பிளாக்ஸ் கிடைச்சதுன்னா மேலே மேலே அடுக்கி ஒரு உருவமாக செய்கிறதுக்கு பதிலாக அதை அவங்க வரிசையாக அடுக்க பார்ப்பாங்க. இந்த மாதிரி கற்பனை இல்லாமல் விளையாடுறது, ஒரே மாதிரி விளையாடுறது Autism குழந்தைகளுடைய மிக முக்கியமான அறிகுறிங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா எரிச்சலை வெளிப்படுத்துறதுங்க. தாமதமாக பேசுகிற குழந்தைகள் உங்கள்கிட்ட ஏதாவது பேசுறதுக்கு முயற்சி பண்ணும், ஏதாவது சுட்டி காட்டும். நீங்கள் கவனிக்கல அல்லது சரியா அதுக்கு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணலைன்னு சொன்னால் சரியாக கோபப்படுவாங்கங்க. நான் சொல்கிறத நீ கவனிக்கலை அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு உணர்வு வரும். ஆனால் Autism பாதிப்புள்ள குழந்தைகள் அதிகமாக எரிச்சல் பட மாட்டாங்கங்க. நீங்கள் கவனித்தாலும் சரி கவனிக்கலாட்டும் சரி, அந்த குழந்தைகள் அவங்களுடைய உலகத்தில் வாழ ஆரம்பிப்பாங்க. அதுக்காக எரிச்சலே பட மாட்டாங்கன்னு இல்லை, அவங்களுக்கு சிரமம் வரும்போது கண்டிப்பாக அந்த மெல்ட் டவுன் வரும்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Kelby. Happy birthday to you.
ஆனால் தாமதமாக பேசுகிற குழந்தைகளை போல் உங்கள்கிட்ட வந்து ஏதாவது சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதோ அல்லது நீங்கள் கவனிக்கலைன்னா அதுக்காக அவங்க கோபப்படுறதோ கிடையாதுங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா தாமதமாக பேசுகிற குழந்தைகளுக்கு மற்ற குழந்தைகளை போல் எல்லா பொருட்களுமே பிடிக்குங்க. எல்லா பொம்மைகளையும் அவங்க விரும்பி பார்ப்பாங்க, விளையாடுவாங்க. இயற்கையை பார்த்தாலும் எல்லாவற்றையும் பார்ப்பாங்க, எல்லா மனிதர்களையும் பார்ப்பாங்க. ஆனால் Autism பாதிப்புள்ள குழந்தைகள் ஒரு சில பொருட்களை தான் பிக் அண்ட் சூஸ் பண்ணுவாங்கங்க. நிறைய பொம்மைகள் இருந்தாலும் எந்த பொம்மை அவங்களுடைய கவனத்தை ஈர்த்ததோ அதை வச்சு தான் திரும்ப திரும்ப விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. அல்லது ஒரே உருவம் அல்லது ஒரே சத்தம், இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பொருளுக்கு கவனத்தை கொடுக்கறது தான் Autism குழந்தைகளுடைய வழக்கங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா புதிய சூழல்களை தாமதமாக பேசுகிற குழந்தைகள் அட்ஜஸ்ட் பண்ண பழகி இருப்பாங்கங்க. அதை ஏற்றுக்கொள்ளுவாங்க. ஒரு புதிய இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாலும் ஒரு புதிய பொருளை விளையாட கொடுத்தாலும் அந்த குழந்தைகளால் அதை வச்சு விளையாட முடியும். ஆனால் Autism பாதிப்புள்ள குழந்தைகளுக்கு புதிய முகங்கள், புதிய இடங்கள், புதிய பொருட்கள் ஒரு வெறுப்பை கொடுக்கும், பயத்தை கொடுக்கும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா பேச்சு தாமதமுள்ள குழந்தைகள் விளையாட்டை புதுசு புதுசாக விளையாடுவாங்க, மாற்றி மாற்றி விளையாடுவாங்க, ஒரே மாதிரி விளையாட மாட்டாங்க. ஆனால் Autism பாதிப்புள்ள குழந்தைகளுக்கு ஸ்டிம்மிங்னு சொல்லுவோம். திரும்ப திரும்ப செய்கிறது, கையை இப்படி அடிக்கிறது அல்லது சுற்றிக்கிட்டே இருக்கிறது அல்லது பொருட்களை சுற்றி பார்க்கறது. ஒரு ஒலி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் அதை திரும்ப திரும்ப கேட்கறதுக்கு விரும்புவாங்க.
ஒரு பொருள் பிடிச்சிருந்துன்னு சொன்னால், அதுவும் அந்த பொருளுடைய ஒரு பாகம் பிடிச்சிருந்துன்னு சொன்னால் அதை உத்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் உடலை பேலன்ஸாக வைக்கிறதுக்காக சுற்றுறது, ஏறி இறங்குறது, இந்த மாதிரிப்பட்ட ஆக்டிவிட்டிஸ் அதிகமாக செய்துக்கிட்டே இருப்பாங்கங்க. அடுத்ததாக குழந்தைகளுக்கு புத்தகம் வாசிக்கும் போது பேச்சு தாமதமுள்ள குழந்தைகள் நீங்கள் சுட்டி காட்டுற படங்களை பார்ப்பாங்கங்க. பார்த்து நானும் பார்த்துட்டேன் அப்படின்னு உங்களை பார்த்து சிரிப்பாங்க, அதை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. Autism குழந்தைகளுக்கு ஒரு படத்தை நீங்கள் சுட்டி காமிக்கும் போது நீங்கள் சுட்டி காட்டுற அந்த படத்தை அந்த குழந்தை கண்டிப்பாக பார்க்காது. ஒருவேளை அந்த குழந்தைக்கு பிடிச்சிருந்ததுன்னா பார்க்கும், அல்லது எந்த படம் அந்த குழந்தைக்கு பிடிச்சிருந்ததோ அந்த படத்தை தான் பார்க்குமே தவிர நீங்கள் சுட்டி காட்டுற அந்த படத்தை பார்க்கறது இல்லைங்க. ஆக சுருக்கமாக சொன்னால் என் குழந்தைக்கு நல்ல கண் தொடர்பு இருக்குதுங்க. விரலை சுட்டி காமிச்சு காமிக்கிறான், நான் காமிக்கும் போது அதை பார்க்குறான், மற்ற குழந்தைகள் கூட சேர்ந்து விளையாடுற ஆசைப்படுறான், என் கூட பேசுறதுக்கு ஆசைப்படுறான். இந்த மாதிரிப்பட்ட அறிகுறிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் குழந்தை பேசுறதுக்கு தாமதமாக இருக்கிற குழந்தைங்க. ஆக இந்த மாதிரிப்பட்ட குழந்தைகளை ஒரு பேச்சு பயிற்சியாளர்கிட்ட நீங்கள் அழைச்சிக்கிட்டு போகும்போது வேகமாக பிக்கப் பண்ணிடுவாங்கங்க, வேகமாக பேச பழகிடுவாங்க. ஆக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி குழப்பத்தில் இருக்கிற பெற்றோர் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவிலே விரைவில் சந்திப்போம். நன்றி.